கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு. Angel hi Aishu, hi Angel, வணக்கம் வாங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க? ரொம்ப நாள் கழிச்சு பேசல. ஆ ஏபிசி ஹாய் ஹலோ ஹாய் வணக்கம் வாங்க. சாமி ப்ரோ நல்லா சூப்பரா. ஏஞ்சல் ஃபர்ஸ்ட் லைக், ஏதோ லைக் பண்றீங்க, நன்றி. என்னக்கா இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க? இன்னும் கொஞ்சம் லேட்டா வர வேண்டியது தானே. நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், பரவாயில்ல அக்கா. ம் ஏபிசி சாப்பிட்டாச்சா? இது இனிமேதான் சாதம் வடிக்கணும். ஏஞ்சல் கிருபா நீ இல்லாம ரொம்ப சேடு. கிருபா கண்மணி, ஏஞ்சல் கிருபா, தீபக் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க தீபக். I am from கோயம்புத்தூரா? Okay okay. Kiruba my dear கண்மணிக்கு கொஞ்சம் வெளில கொஞ்சம் கதை வச்சாச்சா, அதனால தான் லேட்டு. தீபக் ப்ரோ ரொம்ப நாள் நம்பர் தரேன், பட் நீங்க நோட் மட்டும் பண்ண மாட்டீங்க. ஏஜே my dear கிருபாக்கு ஆ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கொடுங்க.
ஹாய் கீர்த்தி ப்ரோ அக்கா சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிடணும். லலிதா குமார் அக்கா your very nice super அக்கா. ஓகே தீபக். ஆமா ஆமா அக்கா, டுடே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. எண்ணெய் வச்சனா எண்ணெய் அப்படியே அதிகமா எண்ணெய் தலையிலே அப்படியே இதாயிடுச்சு. கிருபா ரொம்ப கலாய்க்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா நான் கோச்சிட்டு ஃபேஸ்லவே வர மாட்டேன், கட் பண்ணிட்டு ஓடிடுவேன்னு பாத்துக்கோங்க. ராஜா ப்ரோ வணக்கம் தங்கச்சி கிருபா வணக்கம். வாங்க என்ன பண்றீங்க? அக்கா சுத்தி பாரு சுத்தடி நூறா? ஏஞ்சல் கிருபா சிந்து ஏன் கிட்ட இருக்கு? மெசேஜ் அப்புறம் பண்றேன். என்ன சொல்ல வரீங்க ஏஞ்சல், எனக்கு புரியல. முத்து ப்ரோ ஹாய் அக்கா ஹாய் வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டே பாருங்க. கிருபா கண்மணி ஓகேம்மா. சிவன் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. ஏஞ்சல் ஐஷுனா சைலண்ட் வாட்ச். ஓ சைலண்ட் வாட்சா? Okay okay. Prakash bro ஹோய், என்ன ஊர்? இங்க கிருபா குண்டாக்கா. கிருபா லைவ்ல நிறைய பேர் இருக்காங்க, இப்படிலாம் மெசேஜ் பண்ணா எல்லாம் கலாய்ப்பாங்க, சும்மா இருங்க சொல்லிட்டேன். மணி ப்ரோ ஹாய் வணக்கம் அக்கா. கண் முத்து ப்ரோ ஹாய் அக்கா ஹாய். கிருபா ராஜா அண்ணனுக்கு ராஜா கிருபா. பாண்டி ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க, என்ன பண்றீங்க? சிவா ப்ரோ ஹாய். என்ன கிருபா அக்கா உங்க முகம் மாதிரி அழகா ஒரு பரங்கிக்காய் இருந்தா எங்க வீட்டுல அதை வச்சு இன்னைக்கு கிருபா அடி வாம்ப. கொஞ்சம் தூங்கிட்டேன், தூங்கி லேட்டா எழுந்துச்சிட்டேன்னா அதான் அப்படி இருக்கு.
சிவா ப்ரோ என்ன பண்ற? நான் என்ன பண்றேன்? லைவ்ல தான் இருக்கேன். நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க அக்கா ரெண்டு விஷயத்துல நம்பர் ஒன். நீங்க டீச்சரா இருந்தா பிள்ளைங்கள் அடிப்பீங்களா இல்ல கிள்ளுவீங்களா? அதுக்கு நான் டீச்சரா இருந்து பார்த்திருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு எத்தனை பிள்ளை? எனக்கு ஒரே ஒரு பாப்பா. நாகராஜ் ப்ரோ ஹாய். அக்கா ஹாய். லக்ஷ்மி எல்லாருக்குமே ஹாய். உங்க பெயர் என்ன? ராஜா என் அன்பு தம்பிக்கா? கிருபா ஒன்னா நம்பர். நான் படிக்கல, வாய்ப்பே இல்லை. அமர் ப்ரோ ஹாய், வணக்கம் வாங்க. ராஜா கிருபா my dear அண்ணனுக்கா? ம் சூப்பர் சூப்பர். வெங்கடேஷ் அக்கா லேட்டஸ்டா என்ன படம் பாத்தீங்க? நான் என்ன படம் பார்த்தெல்லாம் ஞாபகம் இல்லை. Raja hi, Arun bro hi. ஆஹ் நான் என்னவோ ஒரு படம் பார்த்தேன். கிருபா கிட்ட கூட சொன்னேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு படம் பார்த்தேன், என்ன படம்னு தெரியல. கண்ண இருக்கு, அழகா இருக்கா? My dear அக்காக்கு. ம் ராஜா சாப்பிட்டாச்சா? இது இனிமேதான் சாப்பிடணும். நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ராஜா என்ன கிருபா உங்க அக்காவை கலாய்க்கிற? அதானே கலாய்க்கிற, கேளுங்க. நீங்க அப்படியே சுத்தம் கேட்கவே மாட்டீங்க. யாருமா நீ? சும்மா தக தக ரதம் மாதிரி இருக்கு. என்ன ஊர் நீ? நான் மயிலாடுதுறை. சீனிவாசன் ப்ரோ கிருபா இங்க பார், சும்மா இருந்தா நானே அதை மறந்து போய் இருக்கேன் அக்கா. உன் பேச்சை கேட்டு அந்த படத்தை பார்த்தேன் பாரு. ஏன் கிருபா? நான் வந்து எப்ப தெரியுமா அந்த நடுவுல ஒரு சீன் காட்டினாங்களா, அந்த சீன்ல பார்த்தேன், அது நல்லா இருந்துச்சு. சரி படம் சூப்பரா இருக்குன்னு பார்த்தா கடைசியில கொஞ்சம் சுமாரா தான் இருந்துச்சு. இல்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா. கிருபா my dear மாமாக்கு. ஆமா, எல்லாருக்கும் ஹார்ட்டை விடுங்க. யாரு கேட்க போறா? ஹாய் ராஜா ப்ரோ, என்ன சிரிக்கிறீங்க? பிரபு ஹாய், வணக்கம் வாங்க. பாலமுருகன் ப்ரோ ஹாய், வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? சீனிவாசன் ப்ரோ ம் ஓகே. நான் ஆக்கூர். ஆக்கூர்ல என்ன வேலை பாக்குறீங்க? கிருபா செல்லை மொட்டை பாப்பாக்கு. ஓகே. திவாகர் ப்ரோ ஹாய், வணக்கம் வாங்க. ராஜா அக்கா எந்த ஊர்? நான் வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். பாலமுருகன் சாப்பிட்டாச்சு. நான் மார்க்கெட்டில் இருக்கேன். மார்க்கெட்டில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன வாங்க போனீங்க? ராஜா ப்ரோ என்ன கிருபா எங்க எல்லாருக்குமே ஹார்ட் கொடுக்கிற உன் வருங்கால லவ்வருக்கு வேண்டாமா? ஏ அப்பா சூப்பர் கேளு. ஏ அப்பா என்னம்மா நீங்க கேள்வி கேக்குறீங்க? உதயா ப்ரோ எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க. பொண்ணே கிடைக்க மாட்டேது, எங்கேருந்து பொண்ணை பாக்குறது? சுரேஷ்குமார் இரவு வணக்கம். உங்களுக்கு இரவு வணக்கம். நைட்டு சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? கிருபா அக்கா my comment மேல படிக்கல. படிக்கலையா? இல்லையே. செல்ல மொட்டை பாப்பாக்குன்னு சொன்னீங்க, அதெல்லாம் நான் படிச்சுட்டேன். பாலமுருகன் தமிழ் தப்பு தப்பா படிக்கிறீங்க. மஸ்கட்டா சீரியல் சீரியல் செட் ஆக்டர் மாதிரி இருக்கீங்க. ம் இருப்பாங்க இருப்பாங்க. ஏன் நீங்க வேற. New subscriber hi sister like done. ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. உதயா ப்ரோ நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? நீங்கள் எப்படி சொன்னா நான் என்ன பண்றது? நீங்களே இப்படி சொன்னா நான் என்ன பண்றதா? கிருபா வாய மூட அக்கா. இப்ப ராஜா அண்ணன் பண்ணது ஒரு காமெடின்னு நினைச்சு சிரிக்காத, எனக்கு கடுப்பாகுது. சுடுதண்ணி அங்க போட்டு வச்சிருக்க குடி. உதயா ப்ரோ மயிலாடுதுறை எங்கன்னு கேட்டேன். மயிலாடுதுறை எங்கன்னு கேட்டீங்களா? மயிலாடுதுறை மயிலாடுதுறையில தான் இருக்கு. இந்த கும்பகோணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கும்பகோணம் அடுத்தது மயிலாடுதுறை அந்த மாதிரி. எனக்கு சொல்ல தெரியல. என்கிட்ட அட்ரஸ் எல்லாம் கேட்டா எனக்கு உண்மையா சொல்ல தெரியாது, அதனால யாரும் கேட்காதீங்க. லலிதா குமார் அக்கா மாமாவை காட்டுங்க, நீங்களே பேசுவீங்களா? பின்ன நான் தானே இருக்கேன், நான் தான் பேசுவேன். ராஜா தங்கச்சி பில்டர்ஸ் ப்ரோ மயிலாடுதுறை எஸ் சகோ. ஆமா, ஆஹா அழகா இருக்கிறது.
கிருபா அக்கா நான் தான் லைக் மொத ஆள் பண்றேன். எனக்கு ஏதாவது ஒரு நாள் thanks சொல்லி இருக்கியா? Thanks சொல்லி உனக்கெல்லாம் thanks சொல்லுமா எதிர்பார்க்கறியா கிருபா? ராமர் ப்ரோ அதுக்குள்ளே உனக்கு தூக்கம் வரும், சும்மா இரு. இரு, அப்படியே நடிக்காத, தூங்கி தானே ஏஞ்ச. கிருபா அக்கா நானும் தான் லைக். ராமர் ப்ரோ தமிழ் ஒரே ப்ரோ எனக்கு ஒரு பொண்ணு பார்க்க முடியுமா முடியாதா? பொண்ணை பார்க்க நிறைய பொண்ணை பார்க்க என்னால முடியும், அவ்வளவுதான். ஆனா உங்களுக்கு பார்க்க முடியுமானா இல்ல. பொண்ணு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது இல்ல. நீ பளிச்சுன்னு இருக்க ருச்சிகா. ஓகே, அப்புறம் உதயா ப்ரோ எனக்கு எல்லாரும் என்ன சைலண்டா ஆயிட்டீங்க?
நானும் சைலண்ட்.
ஷால் அவுத்த விட்டு விடுங்க.
அப்படிதான் அது வீட்டுல அப்படி அவுந்து.
ஓகே, அப்புறம் லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. புதுசா வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே
பாய் சொல்லு.
வச்சு நீ சொல்லு.
பாய்.
தாயா என்ன இப்படி சொல்லிட்ட? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் என்ன பண்ணீங்க?
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டா?
என்ன சாப்பிட்டீங்க?
காலையில என்ன சாப்பிட்டீங்க?
என்ன ஆச்சு? எல்லாரும் கமெண்ட் பண்றீங்களா இல்லையா? எனக்கு கமெண்டே வர மாட்டேங்குது, ஸ்டெக் ஆயிட்டோ?
சத்தமா.
சத்து மாவு தான் இருந்துச்சு அதுல இல்ல?
அது நான் எல்லாத்தையும் சாப்பிடுவேன்.
ஆ
நான் எல்லாத்தையும் நான் சாப்பிடுவேன். ஃபோன் பார்க்கறதுனா எனக்கு ஃபோன்.
எனக்கு கமெண்டே வரமாட்டேதே. யாராவது கமெண்ட் பண்றீங்களா இல்லையா? இல்ல கமெண்ட் ஸ்டெக் ஆயிடுச்சா நான் வேற தெரியல.
என்ன என்ன எங்க இருக்குன்னா?
யாராச்சும் ஏதாவது சொல்லுங்கப்பா, என்ன ஸ்டெக் ஆயிட்டா? இவரு ஊந்துறாத.
எனக்கு தெரிஞ்சு ஸ்டெக் ஆயிட்டோ. யாராச்சும் ஏதாவது சொல்லுங்கப்பா, எனக்கு புரியல. சரி, நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி லைவ் வரட்டுமா? நாளைக்கு ஸ்கூல் லீவு தான், நீ வாவ சீன் போடுறான். அச்சோ, கமெண்ட்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நான் ஏதாச்சும் அழுத்திட்டேனா? பாரு, அடுத்தது உனக்கு தூக்கம் வருது. இந்த அக்கா சரி, என்ன ஆச்சு உனக்கு? கமெண்ட் படிக்க மாட்டேன். எனக்கு கமெண்டே வரலையே, நான் எப்படி கமெண்ட் படிக்கிறது? கமெண்ட் வந்தாதானே நம்ம படிக்கிறதுக்கு. நீங்க கமெண்ட் பண்றீங்களா இல்லையானே எனக்கு தெரியல. நான் கட் பண்ணிட்டு புதுசா லைவ் வரட்டுமா? யார் கமெண்ட்டுமே எனக்கு வரல. இருப்பா, என்ன நினைச்சுக்க அப்படி பண்ற நீ? இதோ ஓனர் வராரு, உரிக்க போறாரு உனக்கு பாரு.
ஏய், நான் நான் ஜெயிச்சிட்டேன், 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 ஜெயிச்சிட்டேன். நான் ஜெயிச்சிட்டேன். அப்படியே நான் விட்டுட்டேன். நான் எப்படி புடிச்சு வரேன்?
அதுதான் நான் கேட்டேன், லைவை கட் பண்ணிட்டு வரட்டுமா? அது எனக்கு யார் கமெண்ட்டுமே எனக்கு வரல. நான் லைவை கட் பண்ணிட்டு திரும்ப லைவ் வரேன். ஓகே.